ஹாய், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து High Protein இருக்கிற ஒரு 5 விதமான Dinner Recipes தான் பார்க்க போகிறோம். வெயிட் லாஸ்க்கு உங்களுக்கு ரொம்பவும் ஹெல்ப் பண்ணும். இந்த ரெசிபிஸ் எல்லாம் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு ரெசிபியும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபிஸ் எல்லாம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ரெசிபி வெஜிடபிள் போஹா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இந்த அவலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை தண்ணியை வந்து ட்ரைன் பண்ணுறதுக்காக ஒரு ஜல்லடைக்கு நான் மாற்றி வச்சுருக்கிறேன். இப்போ ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாம். நான் இதில் வந்து ஒரு பெரிய சைஸ் கேரட், 10 போல் பீன்ஸ், ஒரு சின்ன சைஸ் உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கிறேன். இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா இந்த அளவுக்கு குக் ஆகணும். பாருங்கள், நல்லா குக் ஆகிடுச்சு. ஒரே ஒரு பச்சை மிளகாய் நான் அன்றைக்கி சேர்த்துருக்கிறேன். ஒரு முழு ஸ்வீட் கார்னை வேக வச்சுருந்தேன், அதுலேருந்து பாதி சேர்த்துக்கிறேன். ஒரு கையளவுக்கு பட்டாணி ஊற வச்சு ஒரு விசிலுக்கு மட்டும் ப்ரெஷர் குக் பண்ணியிருந்தேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். ஒரு 100 கிராம் போல் பன்னீர், அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த அவல் இது கூடவே சேர்த்துடலாம். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இது சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, குட்டி குட்டியாக நறுக்குன மல்லி இலை, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஃபுல்லாக எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. அரை ஸ்பூன் நெய்யில் பச்சைக்கடலை ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி இதில் சேர்த்துருக்கிறேன். இந்த கடலையோடு சாப்பிட்றதுக்கு வெஜிடபிள் போஹா அவ்வளோ அருமையாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இதெல்லாம் சேர்த்து ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. செகண்ட் நம்ம பார்க்க போகிற டின்னர் ரெசிபி வந்து கருப்பு உளுந்து அடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு கருப்பு உளுந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற டம்ளரில் கூட அளந்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி பாருங்கள், இதை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. மார்னிங் ஊற வச்சுருந்தேன், நைட்டு வந்து அடை பண்ணலாம் அப்படின்னு நான் 7 மணி நேரத்துக்கு நல்லா ஊறிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஊறினதுக்கப்புறமா தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ஊற வச்ச உளுந்தம்பருப்பு இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்காம ஃபஸ்ட்டு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைப்பட்டிருக்கு. நம்ம லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஓரளவுக்கு அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது, நல்லாவே இருக்காது. இந்த அளவுக்கு பாருங்கள், கொர கொரன்னு தான் இருக்கணும். அதுக்காக ரொம்ப கொர கொரன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவில் தான் இருக்கணும். இப்போ வந்து ஒரு பச்சை மிளகாயை நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, மல்லி இலை எல்லாத்தையும் நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க.
கொஞ்சம் போல் பெருங்காயம், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா உங்கள் கை வச்சு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த மாவு கூட எல்லாமே நல்லா கலக்கணும். ஸோ அந்தளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறமா இப்போ ஸ்டவ்வில் அடை செய்கிறதுக்கு டவா வச்சிடலாம். எண்ணெய் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க, இல்லைன்னா இந்த மாதிரி அப்ளை பண்ணி விடுங்க. உங்கள் கையை நல்லா இந்த மாதிரி ஈரம் பண்ணிவிட்டு அதில் அந்த மாவுலேருந்து ஒரு சின்ன உருண்டை எடுத்து இந்த மாதிரி தட்டிக்கோங்க. ஒருவேளை உங்கள் கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கையில் வந்து லைட்டாக தண்ணி தொட்டு தொட்டு இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் பண்ணி நடுவில் ஒரு ஓட்டு போட்டு விட்டுருங்க. நீங்கள் வந்து பட்டர் பேப்பரில் கூட அந்த மாதிரி தட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த தவாவில் கூட போட்டு செய்யலாம். இதுக்கு மேலே வந்து லைட்டாக எண்ணெயோ நெய்யோ ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் விட்டு தான் இது பண்ணணும், ஏன்னா அப்போ தான் நல்லா வேகும். மீடியம் ஃப்ளேம் பண்ணிட்டீங்க அப்படின்னா மேலாப்பில் நல்லா வெந்திருக்கும், ஆனால் உள்ளே வந்து அப்படியே மாவு மாவாக இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. சைட் டிஷ் எல்லாம் எதுவுமே தேவையில்லை, இதுவே போதும், ரொம்ப அருமையாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற டின்னர் ரெசிபி வந்து மசூர் தால், அதாவது மைசூர் பருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு கப் அளவுக்கு எடுத்து ஒரு பவுலில் நம்ம சேர்த்துட்டு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இது வந்து ஊற வைக்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமே கிடையாது. இன்ஸ்டண்ட்டாக நம்ம குயிக்காக செஞ்சிடலாம். இது கூடவே வந்து காரத்துக்காக ஒரே ஒரு வரமிளகா நான் அன்றைக்கி சேர்த்துருக்கிறேன். சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், உப்பு, இதுக்கு தேவையான அளவுக்கு பெருங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைப்படணும். இது கூடவே வந்து கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு இந்த மாவை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும் தோசை மாவு பதத்துக்கு. இப்போ வந்து தோசை பேன் நல்லா சூடாக இருக்கு, நம்ம தோசை போட்டு எடுத்துடலாம். இது வந்து பருப்பு ஊறணும், ஊறினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி அதை வந்து புளிக்க வைக்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமே கிடையாது. நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக குவிக்காக 5 நிமிஷத்தில் அந்த தோசை நீங்கள் செஞ்சிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த தோசை வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாகவே செய்யுங்க, கிறிஸ்பியாகவே செஞ்சு சாப்பிடுங்க. ஏன்னா நான் வந்து ஒரு 2 கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து கொஞ்சம் புஸ்ஸுன்னு செஞ்சுருந்தேன். அது வந்து கொஞ்சம் ஹார்டாக இருந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் ஃபீல் ஆச்சு. நல்லா மெல்லிசாக சுட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருந்துச்சு டேஸ்ட்டு. அடுத்து நம்ம பார்க்க போகிற டின்னர் ரெசிபி வந்து பச்சை பயிறு வச்சு எப்படி இட்லி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஒயிட் ரைஸ்லாம் இட்லி பண்ணி சாப்பிட்றத விட இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா உங்கள் வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப நல்லது. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துருக்கிறேன். அதே கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு இட்லி அரிசி சேர்த்துக்கோங்க. அதே கிளாஸில் அரை கிளாஸ் அளவுக்கு உளுந்தம்பருப்பு. மூணையுமே வந்து நம்ம தனித்தனியாக தான் சேர்க்கணும். கொஞ்சம் போல் வெந்தயம் அதை வந்து உளுந்து கூடவே சேர்த்துடலாம். எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இது மூணுமே வந்து தனித்தனியாக ஊறிட்டுருக்கு. நான் அதை வந்து நைட்டு ஊற வச்சேன், மார்னிங் வந்து அரைக்க போகிறேன்.
பாருங்கள், ஒரு 7லேருந்து 8 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம உளுந்து தான் அரைக்க போகிறோம். அரைப்படுற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். உளுந்து அரைப்படுறதுக்கு நல்லா ஒரு அரை மணி நேரம் போல் ஆகும். உளுந்து மாவு வந்து சாஃப்டாக ரொம்ப ஃப்ளஃபியாக உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், நல்லா அரைப்பட்டிருக்கு. ஒரு அரை மணி நேரம் போல் ஆயிருக்கு எனக்கு. இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம அரிசி ஊற வச்சோம் இல்லையா, அந்த அரிசி தான் சேர்க்கணும். அந்த உளுந்து அரைப்படுறதுக்கு தான் கொஞ்சம் டைம் ஆகும். அரிசி வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே அரைப்பட்டுரும். ஒரு 2 to 3 மினிட்ஸில் வந்து அரிசி அரைப்பட்டுரும். பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரன்னு தான் இருக்கணும். ரொம்ப கொர கொரன்னு கிடையாது, இந்த அளவுக்கு தான் இருக்கணும். நைஸாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா இட்லி வந்து நல்லா இருக்காது, சப்பையாக வந்துடும், நல்லாவே இருக்காது. ஸோ உளுந்து எடுத்தால் அதே பாத்திரத்தில் அரிசியும் எடுத்து வச்சிடலாம். அப்புறம் நம்ம பச்சை பயிறு ஊற வச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பக்கத்துலேயே நின்றுக்கோங்க. இதுவுமே வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா அரைப்பட்டுரும். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைப்படணும். இதுவும் வந்து லைட்டாக கொர கொரன்னு இருக்கணும், ரொம்ப நைஸாலாம் அரைச்சிடக்கூடாது, இட்லி வந்து நல்லாவே வராது. அதே பவுலுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு உங்கள் கையை வச்சு நல்லா பிசைஞ்சு விடுங்க. 3 மாவுமே வந்து நல்லா ஒன்று சேரணும். இதை வந்து இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 4லேருந்து 5 மணி நேரத்துக்குள்ளேயே புளிச்சிரும். பாருங்கள், நல்லா மாவு ஓரளவுக்கு புளிச்சிருச்சு. இப்போ இட்லி பிளேட்டில் வந்து லைட்டாக எண்ணெய் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இட்லி மோல்டில் வந்து நம்ம மாவை சேர்த்துடலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிச்சிட்ருக்கு. நம்ம பிளேட்டை வந்து உள்ளே வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் 15 நிமிஷத்துக்கு வேக வச்சிங்கன்னா சூப்பராக வெந்துடும். பாருங்கள், 15 நிமிஷத்துக்கு அப்புறமா உங்கள் கையை ஈரம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஓட்டை போட்டு பார்த்தீங்க அப்படின்னா கையில் வந்து மாவு ஒட்டாமல் வரணும். அப்போ தான் அது வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு ஆறிடுச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். என் பையன் ரொம்ப விரும்பி சாப்பிட்டான். இதில் வந்து நீங்கள் தோசை கூட பண்ணலாம். தோசை கூட செஞ்சு பார்த்தேன், ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. அந்த ஷார்ட் எடுக்க மறந்துட்டேன். நீங்கள் தோசை கூட இதில் ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக அந்த ரெசிபிஸ் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சுரைக்காயை வச்சு ஒரு சூப்பரான டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு சுரைக்காய், ஒரு கேரட், ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். சுரைக்காயை இந்த மாதிரி தோலெல்லாம் சீவிட்டு கட் பண்ணி உள்ளே இருக்கிற அந்த விதையெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு உருளைக்கிழங்கு வேணாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது ஸ்கிப் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு சாப்பிட்டா வெயிட் கூடுமா அப்படின்லாம் கேட்டால் அதெல்லாம் கிடையாது. எப்பயாவது தான் சாப்பிட்றோம். டெய்லி சாப்பிட்டா தான் தப்பு. வாரத்துக்கு ஒரு நாள் எடுத்துக்கிட்டால் அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால நான் வந்து ஒரு கேரட், ஒரு சுரைக்காய், ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். ஸோ இப்போ எல்லாத்துக்குமே வந்து ஸ்கின் எல்லாம் பீல் பண்ணியாச்சு. பாருங்கள், மூணையுமே நான் துருவி எடுத்துருக்கிறேன். இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ கொஞ்சமாக மல்லி இலை, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாயை இந்த மாதிரி ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதை எல்லாத்தையும் ஒரு பவுலில் நம்ம சேர்த்துக்கலாம்.
நம்ம கட் பண்ணி வச்ச வெஜிடபிள்ஸையும் இதிலேயே சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள், கடலை மாவு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா தண்ணி சேர்க்குறதுக்கு முன்னாடி அந்த மாவையும் வெஜிடபிள்ஸையும் நல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து ரொம்ப தேவைப்படாது, ஒரு அரை கிளாஸ்லேருந்து 3/4 கிளாஸ் அளவுக்கு தான் தேவைப்படும். ஆல்ரெடி அதுலேயே வந்து ஈரப்பதம் இருக்கும், உங்களுக்கு வந்து பிசையும் போதே தெரியும். ஸோ அதனால் நமக்கு தண்ணி அதிகமாக தேவைப்படாது. இந்த மாவு வந்து ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் வந்து தண்ணியாட்டம் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். அடை பண்ண ரெடி பண்ணிடலாம். இப்போ தோசை டவா வந்து சூடாக இருக்குது. அதில் வந்து ஆயில் ஸ்ப்ரே பாட்டிலில் நல்லா வந்து ஒரு 2-3 தடவை ஸ்ப்ரே பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து அந்த டவாவில் வச்சு உங்கள் கையை நல்லா ஈரம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு உங்கள் கையை நல்லா ஈரம் பண்ணிவிட்டு தட்டிக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களால் தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு தட்டிக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு தான் நீங்கள் குக் பண்ணணும். திருப்பி போட்டுருங்க. இன்னொரு சைடும் நல்லா வேகட்டும். உங்களுக்கு என்ன வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா லைட்டாக ஆயில் பாட்டிலில் வந்து எண்ணெய் ஒரு 1-2 தடவை ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி 2 சைடும் திருப்பி போட்டு திருப்பி போட்டு நல்லா வேகணும். லோ ஃப்ளேமில் விட்டு பண்ணிங்கன்னா தான் நம்ம அதில் சேர்த்துருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாமே சூப்பராக குக் ஆகும். உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சீக்கிரமாகவே குக் ஆகிடும். ஆனால் அந்த உள்ளே இருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாம் சரியாக வெந்திருக்காது. அதனால தான் கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Gokila Agurchand சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.